தூத்துக்குடியில் நடைபெற்ற முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர் சீதா செல்லப்பாண்டியன் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். தூத்துக்குடியில் அதிமுக முன்னாள் பொதுச் செயலாளரும் முன்னாள் முதலமைச்சருமான ஜெயலலிதா பிறந்தநாளை முன்னிட்டு பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. விழாவில் தெற்கு மாவட்ட வர்த்தக அணி செயலாளர் துரைசிங்கம் தலைமை வகித்தார். Augustine, Edwin Pandian, Joseph, Telesphor, Sahayaraj, Bullet Jesin, Terence, Anthoniappa, Bevin, Amalraj, Millai Raja, Felix, JD அம்மா, ரத்தினம், மோகன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். முன்னாள் அரசு வழக்கறிஞர் ராஜாராம் வரவேற்புரையாற்றினார். விழாவில் மாநில வர்த்தக அணி செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான சீதா செல்லப்பாண்டியன் 1500 பேருக்கு தையல் மிஷின், கிரைண்டர், எவர்சில்வர் குடம், வேட்டி, சேலை, அலுமினிய டவேரா, அரிசி உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். விழாவில் தெற்கு மாவட்ட துணைச் செயலாளர் சந்தானம், வடக்கு மாவட்ட ஜெயலலிதா பேரவை இணைச் செயலாளர் ஜீவா பாண்டியன், முன்னாள் நகர்மன்ற தலைவர் மனோஜ், முன்னாள் மாவட்ட இளைஞர் இளம்பெண்கள் பாசறை தலைவர் சீதா சே ராஜாசிங், ஒன்றிய இளைஞரணி செயலாளர் ராஜேஷ்குமார், முன்னாள் மேலூர் கூட்டுறவு வங்கி தலைவர் என் சிவசுப்பிரமணியன், வட்டச் செயலாளர்கள் Lions Town Sahayaraj, Jennifer, Miller Raja, Arunkumar, Anthonyraj, மாவட்ட பிரதிநிதிகள் அந்தோணி, சேவியர், செல்லப்பா, ஜெயலலிதா பேரவை கிழக்கு பகுதி செயலாளர் ஆண்டோ, முன்னாள் எம்ஜிஆர் மன்ற இணைச் செயலாளர் முருகேசன், மின்சார பிரிவு நெல்லை மண்டல தலைவர் மகாராஜன், தெர்மல் திட்ட பொருளாளர் ரவிக்குமார், பேச்சாளர்கள் ஹெய்னஸ், அனல் ராஜசேகர், உப்பு தொழிலாளர் சங்கம் சிவசாமி, முன்னாள் மாமன்ற உறுப்பினர் சந்திரா செல்லப்பா, போக்குவரத்து பிரிவு நிர்வாகிகள் சங்கர், சகாயராஜ், ராஜேந்திரன், பேச்சியப்பன், முருகன், சிறுபான்மை பிரிவு பிரபாகரன், அனிஸ்டஸ் அபுதாகிர் மற்றும் ஸ்டாலின், சார்லஸ் நெப்போலியன், பாபநாசம் அந்தோணிராஜ், துறைமுகம் ராஜ்குமார், மகாராஜன், சேசுராஜ், தளவாய்புரம் காசி, ஆறுமுகம் சித்திரைவேல், மணிகண்டன், டெக்கரேசன் நயினார், சுப்புராஜ், ஜோதிகா மாரி, ஆபிரகாம், முனியசாமி, ராஜசேகர், வெங்கடாச்சலம், பொன்ராஜ், ஆறுமுகம், மகளிர் அணி பெருமாள் தாய், சாய் சுதா, முத்துலட்சுமி, ரெக்ஸி, அமைப்பு சாரா ஓட்டுநரணி நடராஜன், அரசு உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.